Hi friends, welcome to Cine Trends 3.0. குணசேகரனை ஓரங்கட்ட போகும் எதிர்நீச்சல் டீம், மொத்த டிஆர்பியும் சொதப்பிய கொம்பேரி மூக்கன். சன் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற எதிர்நீச்சல் சீரியல் தற்போது மிக சுவாரஸ்யமான கேரக்டர்களை முன்னிறுத்தி காட்டி வருகிறது. அந்த வகையில் இதுவரை எடுபிடி வேலையை மட்டும் பார்த்து வந்த சக்திக்கும் ஆதிரைக்கும் முக்கியத்துவம் கொடுத்து நாடகத்தை சூடுபிடிக்க ஆரம்பிக்க வைத்து விட்டனர். எப்படிடா பழைய மாதிரி மக்களிடம் வரவேற்பை பெறுவது என்று தவித்து வந்த எதிர்நீச்சல் டீமுக்கு தற்போது தொக்காக ஒரு விஷயம் மாட்டிக்கொண்டது. அதாவது குணசேகரன் கேரக்டரில் நடித்த marimuthu மக்களின் பேராதரவை பெற்றார். அதனாலேயே டிஆர்பி ரேட்டிங்கில் சிம்ம சொப்பனமாக இடம் பிடித்தது நம்ம எதிர்நீச்சல் சீரியல். ஆனால் இவருடைய மறைவிற்கு பிறகு குணசேகரன் கதாபாத்திரத்திற்கு புதிதாக வந்த வேலவ ராமமூர்த்தி கொஞ்சம் கூட செட்டாகவில்லை. அது மட்டும் அல்லாமல் அவருடைய மூர்க்கத்தனமான பேச்சும் கொடுமையான வார்த்தைகளும் காது கொடுத்து கூட கேட்க முடியவில்லை என்று பலரும் இந்த நாடகத்தை பார்ப்பதையே தவிர்த்து விட்டார்கள் சொல்லலாம். இருந்தாலும் மொத்த டீமும் இந்த நாடகத்தை தூக்கி நிறுத்துவதற்காக போராடி தவித்து வருகிறார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு தற்போது சக்தி கேரக்டர் கை கொடுத்து வருகிறது. அதாவது இவருடைய பேச்சு, நடிப்பு, யதார்த்தமான அன்பு அனைத்தையும் பார்ப்பவர்களை கவர்ந்து விட்டது. அந்த வகையில் இவருடைய கதாபாத்திரத்தை இன்னும் அதிகரித்து காட்டினால் பார்ப்பதற்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும் என்று மக்கள் கமெண்ட் பண்ண ஆரம்பித்து விட்டார்கள். அதனாலேயே என்னமோ குணசேகரனை இனி ஓரங்கட்டி விட்டு சக்தி கேரக்டரை தூக்கி நிறுத்தலாம் என முடிவு பண்ணிவிட்டார்கள். அந்த வகையில் குணசேகரன் தற்போது கதிரை கூப்பிட்டு ஆதிரை கொடுத்த புகாரில் நான் கொஞ்சம் நாட்களாக தலைமறைவாக இருக்க வேண்டும், அதனால் என்னை தேட வேண்டாம் என கூறுகிறார். இப்படி இவர் சொல்வதை பார்க்கும்போது இவருடைய கேரக்டர் இன்னும் கொஞ்ச நாளைக்கு ஓரங்கட்டி விட்டாச்சு, இவர் வருவதற்குள் சக்தி மற்றும் ஆதிரையை வைத்து மெருகேற்றி விடணும் என்று கதையை திசை திருப்பி விட்டார்கள். ஆக மொத்தத்தில் மக்களின் ஃபேவரட்டான இந்த நாடகம் அவர்கள் எதிர்பார்த்தபடி கதை சூடுபிடிக்க ஆரம்பித்ததால் மக்கள் மனதில் இடம்பெறும் என மொத்த டீமும் நம்புகிறது. 2023ஆம் ஆண்டுக்கான சிறந்த சீரியலுக்கான விருதை பெற்ற இயக்குனர் சன் டிவி டிஆர்பியின் கிங் நம்ம எதிர்நீச்சல் சீரியல். பொதுவாக நாடகம் என்றால் அனைவரது மனதிலும் முதல் இடத்தை பிடித்து சிம்ம செப்பனமாக இருப்பது Sun TV தான். அந்த வகையில் நம் தாத்தா பாட்டி இருக்கும் காலத்திலிருந்து இப்போது வரை மக்கள் மனதை கவர்ந்து வருகிறது. அதனாலேயே இந்த சேனல் கிட்டத்தட்ட 18 சீரியல்கள் ஒளிபரப்பாகி வருகிறது. அதில் டிஆர்பியின் கிங்காக கடந்த 2 வருடங்களாக முதல் இடத்தை பிடித்து வருவது நம்ம எதிர்நீச்சல் சீரியல் தான். அதற்கு என்னதான் கதை மிகப்பெரிய காரணமாக இருந்தாலும் அதை ஓவர்டேக் பண்ணும் அளவிற்கு அதில் நடிக்கும் கதாபாத்திரங்களும் யதார்த்தமான நடிப்பு தான். அத்துடன் இந்த நாடகத்திற்கு மிக பெரிய தூணாக அமைந்தது குணசேகரன் கதாபாத்திரத்தில் நடித்த marimuthu. இவருடைய இறப்புக்கு பின் தட்டு தடுமாறி கொண்டு வருகிறது எதிர்நீச்சல் சீரியல். தற்போது ஓரளவு மறுபடியும் முதலிடத்தை பிடித்திருக்கிறது.
அந்த வகையில் இந்த சீரியல் தற்போது வரை அனைவரது ஃபேவரட் நாடகமாக சிறந்த கதை என்ற முறையில் மக்கள் மனதில் இடம் பிடித்து விட்டது. அதனால் கடந்த ஆண்டு சிறந்த சீரியலுக்கான விருதை எதிர்நீச்சல் சீரியல் இயக்குனர் thiruchelvam பெற்றார். அத்துடன் மொத்த டீமும் அந்த விழாவில் கலந்து கொண்டு அவர்களுடைய சந்தோஷங்களை பகிர்ந்து கொண்டனர். அத்துடன் எதிர்நீச்சல் சீரியல் இந்த அளவு மக்கள் மனதில் இடம் பிடித்ததற்கு முக்கிய காரணம் குணசேகரன் கதாபாத்திரத்தில் நடித்த marimuthu தான். இந்த வெற்றியை அனைத்தும் அவருடைய நடிப்பிற்கு கிடைத்த அங்கீகாரம் என்று சொல்லி அவருடைய சார்பாக இந்த விருதை பெற்றுக்கொள்கிறேன் என கூறி மொத்த டீமும் சேர்ந்து எடுத்த புகைப்படத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான மற்றும் புது புது தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Cine Trends 3.0 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.